அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, ஊட்டியில் வாங்கிட்டு வந்தோம். இது என்ன பூவுன்னு சொல்லுங்கள் கொஞ்சம். நல்லா அடர்த்தியாக செடி வந்துட்டாங்க. பாருங்கள், இந்த பூ என்னன்னு பாருங்கள். இந்த இருங்க, யாருக்கும் வெள்ளை சங்குப்பூ விதை வேணுண்டா சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி விட்றேன். இது வேண்டாம் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் சொல்லுங்கள். ஒரு 20 விதை இப்போதைக்கு இருக்குது, இன்னும் தருங்க இருக்குது. எல்லாம் சேகரம் பண்ணி முத்தட்டுன்னு வச்சுருக்கேன். இந்த இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வெறும் வெள்ளை சங்கு பூவாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவுதான் விதை இங்கே செடியில் இருக்குது. நான் வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதெல்லாம் நான் கொஞ்சம் முத்தணும். இன்னும் ஒரு 10-15 நாள் சென்று வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் எடுத்து காய வச்சு நான் அனுப்பிச்சி விட்டு வைக்கிறேன். பாருங்க, 2 முள்ளங்கி இருக்குது, அதை பறிக்கலான் இருக்கேன் குழம்புக்கு. இங்கே ஒரு முள்ளங்கி இருக்காங்க, இதை பறிப்போமா இதை பறிப்போமான் இருக்கேன். ரெண்டையும் கூட பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு முள்ளங்கி தான் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு முள்ளங்கி தான் இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப வரலை. நான் முள்ளங்கி போட்டிருந்தேன் ஒரு இதில், ரெண்டு இதில் நான் இது ஒரு 4-5 தொட்டியில் வச்சேன், ரெண்டு தான் வந்திருக்குது. சரி, ரெண்டை மட்டும் பறிச்சுக்கிறோம். மற்றதெல்லாம் காஞ்சிருச்சு விளக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். அவ்வளோதான், ரெண்டு முள்ளங்கி பறிச்சாச்சுங்க. இன்றைக்கி தேவைக்கு குழம்புக்கு ரெண்டு முள்ளங்கி இந்த கீரை சமையல் பண்ணிடுவேன். இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் எங்கள் வீட்டில். வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அவரைக்காயெல்லாம் இந்த பாவக்காய் ரெண்டு மூணு இருக்குது, பறிச்சுக்கிறலான் இருக்கேன். இந்த இங்கே ஒரு பாவக்காய் இருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பாவக்காய் பார்த்தேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாவக்காய் பிஞ்சாதான் இருக்காங்க. நான் பறிச்சிடுறேன். ஏன்னா விட்டுட்டா அப்படியே கீழே பெருசானவொடனே இறங்கிடுது, பழுத்து போயிடுது, தெரிய மாட்டேங்குது எனக்கு. அதனால் பீக்க மிஞ்சி வந்திருக்காங்க பாருங்க, அடியில் கீழே தரையோட தரையாக இருக்காங்க. இது பாருங்க, அவரை வந்து முத்தி போய் காஞ்சி போச்சு, விதைக்கி வச்சுக்கிறணும்.
ராஜிக்கிட்ட, ராஜி கௌதமன் சேனல் வச்சுருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட தான் இந்த வெள்ளை பாவக்காய் விதை வாங்கினேன். ஆனால் நல்லா இதெல்லாம் தன்னால் வந்தது. ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நல்லா காய்க்கிறாங்க. அவங்கள்ட்ட 5 விதை வாங்கி போட்டேன். 2 வருஷம் ஆகுது. வரமாட்டேங்குதே. அவங்களாம் அது அந்த விதைங்க கொட்டி கொட்டி எனக்கு எல்லா இடத்துலையும் வெள்ளை ஒயிட் பாவக்காய் நிறையா வருது. பாருங்க, ராஜி இந்த பிஞ்செல்லாம் நிறையா இருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா ராஜ் கௌதம், அவங்கள்ட்ட மெட்ராஸில் அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். பாருங்க, இந்த இதில் 3 இருக்காங்க. பாருங்க, அவங்கள்ட்ட வாங்கினது எனக்கு ஒயிட் பாவக்காய். இந்த பாருங்க, மேலே எல்லாம் பிஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்க, சின்ன கண்ணில் இதில் எல்லாம் கொய்யாக்காய் பற்றி பிஞ்சு விடுறாங்க. இதில் 2 இருக்குது. இந்த பாருங்க, இங்கெல்லாம் பூ வர்றாங்க. இங்கேயும் பூ வராங்க. இந்த இங்கே ஒரு காய் இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்காங்க. பெரிய இந்த இங்கே பெரிய மரத்தில் தான் கொடியெல்லாம் வந்து இருக்கிறதுனால இதாக இருக்குது. காயே தெரியலை, இருக்கா இல்லையாங்கிறதே தெரியலை. இது பிஞ்சு பாவக்காய் இருக்கட்டும். பாருங்க, ஒரு பப்பாளி காய் கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே வர பாருங்க, பெருசாக பார்ப்போம் எப்படின்னு. பாருங்க, சங்கு பூவும் இருக்குது. ப்ளூ கலர் சங்கு பூவும் என்கிட்ட இருக்குங்க. அந்த விதை வேண்டான்னு சொல்லுங்கள், கொடுத்து விட்றேன். தனித்தனியாகவே கொடுத்து விட்றேன் கவரில் போட்டு. யாருக்கு வேண்டாம் சொல்லுங்கள், ஃப்ரீயாகவே நான் அனுப்பிச்சி விட்றேன். அனுப்பிச்சி விட்றதே எனக்கு ஆள் வேணும். என்னால் தன்னால் போக முடியாது, யாராச்சும் கூட்டிகிட்டு போனால்தான் என்னால் போக முடியும். முயற்சி பண்ணுறேன். நீங்கள் யார் வேண்டாலும் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி நான் அனுப்பிச்சி விட்றேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா சங்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். என்கிட்ட நான் வெள்ளை சங்குப்பூ வந்து இல்லாமல் ஒரே ஒரு இந்த காய் கிடச்சிச்சு. அதில் 2 விதையை போட்டு மிச்சம் 3 விதை வச்சுருக்கேன். போட்டதில் இந்த ஒரு கன்று வந்துருச்சு. பாருங்கள், இதில் நல்லா நிறையா பூ பூத்துச்சு. இப்போ வந்து ப்ரூன் பண்ணிகிட்ருக்கேன். காய் பறித்து வச்சுருக்கேன். இன்னும் காயெல்லாம் இருக்குது. இந்த பிஞ்செல்லாம் முத்தட்டும்னு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது புழு கலர் சங்குப்பூ இங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கூட முத்தி இருக்கா. இதெல்லாம் தனியாக பறித்து வைக்கணும், கலர் தெரியாமல் போயிரு. காய் எல்லாம் ஒரே மாடலாக இருக்கா. இதில் கூட காய் ரொம்ப இல்லை, ஒரு 4 காய் 5 காய் தான் இருக்குது.
வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். இங்கே பாருங்கள், தக்காளி ஒரு 3 கிலோ அரிசி பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 100, 2 முள்ளங்கி கீரையோட 2 முள்ளங்கி, சங்கு பூ பாருங்கள் ஒரு 5 பூ ப்ளூ கலரு. இது பவளமல்லி ஒரு 10 பூ. இது வந்து சாண்டில் கலர் ஒத்த செம்பருத்தி. இது வந்து ஹைப்ரிட் அடுக்கு செம்பருத்திங்க பறிச்சிருக்கேன். இந்த தக்காளி இப்போ என் நாத்தனா குழந்த முண்டாட்டி நாத்தனா பொண்ணுக்கு கொடுத்து விட போகிறேன். ஆளுக்கு 1 கிலோவாக கொடுத்து விட போகிறேன். இவ்வளவு தான் இருந்துச்சு, எல்லாம் காயாக இருக்குது. அவங்களுக்கு கொடுத்து விடலான்னு பறித்தேன். தக்காளி பச்சை மிளகாயும் கொடுத்து விட போகிறேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நான் வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டு தாங்க அப்படி கொண்டாந்து போட்டு, இது தாங்க வேஸ்ட்டு. பச்சையாக கொடுத்தாலும் பச்சையாக கொடுப்பேன். இல்லை இது கம்போஸ்ட்னால் சும்மா கீழே மட்டும் மண்ணை போட்டு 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 மட்டும் மண்ணை தூவி தூவி வைப்பேன். அது இத்துக்கிறோம், அதை எடுத்து கொடுத்துருவேன் 20 நாள் சென்று. அதுதாங்க நான் கொடுக்குற உரங்களே. அதுதான், வேறு எந்த உரமும் இல்லை. இந்த கழனி பிடிச்ச தண்ணி இங்கே பாருங்கள், குடத்துல அப்படி சேர்த்து வச்சுக்கிருவேன், கொடுப்பேன். மீன் அமிலம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் பூச்சிக்கு இதுக்கு அடிப்பேன் கொஞ்சம் நேரத்து இதுக்கு. இந்த இருக்குது. இது வந்து லெமன் தோலில் செஞ்ச பயோ இது. இந்த பாருங்க, இந்த இது பூச்சி இருந்துச்சு, எல்லாத்துக்கும் முட்டு முட்டு ஊற்றி அடித்தேங்க. பூ பூத்த நேரத்தில் என்ன பண்ணுவேன், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு இது பண்ணிடுவேன். மோர் வாங்கிட்டு வந்து கலந்து பெருங்காயத்தூள் போட்டு முட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அது வந்து பூங்கெல்லாம் கொட்டாமல் நம்மளுக்கு காய் நல்லா வந்துருங்க. என் பேத்தி ஸ்கூலுக்கு அது ஃப்ரெண்டுக்கு ஓமவல்லி கேட்டுச்சு. ஓமவல்லியும் ஆலோவேராவும் பறித்து வச்சுருக்கேன். அது வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிடும் ஸ்கூலுக்கு. யாரோ அது ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்களாம், ஆலோவேராவும் இது இந்தருங்க பறித்து வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு போவோம். இப்போ இதாங்க நான் இப்போ பறித்த காய்கறி. முள்ளங்கி, சங்குப்பூ, பவளமல்லி, செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, பாவக்காய். இங்க பாருங்க, இது ராஜி கௌதமன் கொடுத்தது. யூடியூப் வச்சுருக்கு மெட்ராஸ் அம்மா, அந்த அம்மா அதுக்கிட்ட வாங்கினது. அந்த பொண்ணு தான் கொடுத்து 5 விதை கொடுத்துச்சு. அதில் தான் போட்டேன். இப்போ அது பாட்டுக்கு பெருகிக்கிட்டே வருது. 1.5 வருஷம் ஆச்சு நான் வாங்கி. இதை போட்டு கூட காய் பறிக்கும் போது நான் யூடியூப்பில் போட்டிருப்பேன், என் யூடியூப்பில் வந்திருக்கும் பாருங்கள். ஆனால் வெள்ளை பாவக்காய்க்கு ஆசைப்பட்டதுக்கு எங்கே பார்த்தாலும் வெள்ளையாக தான் காய்க்குது, ஒயிட்டில்.
நல்லா தான் இருக்குது. மருத்துவ குணம் தானே. பாருங்க, என்னுடைய மாடி தோட்ட அறுவடை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எல்லோரும் இந்த மாதிரி வச்சு ஆர்கானிக் முறையில் நம்ம சாப்பிட்டா நல்லது. அந்த காலத்தில் நல்லா இருந்தாங்கன்னா ஆர்கானிக் முறையில் மாட்டு எரு, குப்பை இதெல்லாம் போட்டுத்தான் இது பண்ணாங்க. ரொம்ப யூரியா இதெல்லாம் போட மாட்டாங்க. அதுக்குன்னு குப்பை குழி மாதிரி தோண்டி வச்சுக்கிருவாங்க. மாடு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அவங்க அந்த குப்பை தொட்டியை வந்து அந்த மாடு திங்கிற வைக்க சாணம் இது எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து போட்டு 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 வச்சு லாரிலேயும் அள்ளுவாங்க, மாட்டு வண்டிலேயும் அள்ளுவாங்க. அதுதான் வந்து அடி உரமே போடுவாங்க. போட்டுறதுனால தான் அந்த காலத்தில் நோய் நொடி இல்லாமல் நம்ம இருந்தது. இப்போ உள்ள இது வந்து எல்லாமே தொட்டதுக்கெல்லாம் கெமிக்கலை கண்டுதான் இதாக இருக்குது. இதே மாதிரி நம்ம ஒரு 4 தொட்டியை வச்சு இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான சாப்பாடு, கெமிக்கல் இல்லாத சாப்பாடாக சாப்பிட்லாம். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கும் இதுகளை பழக்கி விடணும். பழக்கி விட்டால் அதுகளும் எடுத்துக்கிறங்க. பாருங்க, வீடியோ எப்படி இருந்துச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.